Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். போன வீடியோல காதல் திருமணம் அப்படின்றத பத்தி பார்த்தோம். ஸோ திருமணத்தோட நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஓரளவுக்கு திருமணத்தை சம்பந்தமா நிறைய பார்த்துருக்கோம். அதுல மிச்சம் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா பின்னால பார்ப்போம். இப்ப அடுத்தது திருமணத்திற்கு அடுத்தது என்ன அப்படின்னா, இருவரை திருமணம் பண்ணியாச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என்ன எதிர்பார்ப்பாங்க அந்த புதுமண தம்பதிங்க? குழந்தை பாக்கியம். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து பெரிய ஒரு சவாலா இருக்குது. இப்ப நிறைய ஜாதகம் பார்க்க வர்றவங்க ஒண்ணு திருமணம், இல்லைன்னா திருமணம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்ற விஷயத்துக்கு தான் ஜாதகம் பார்க்க வர்றவங்க அதிகமா இருக்கிறாங்க. அப்ப இந்த குழந்தை பாக்கியம் அதாவது சரியான நேரத்துக்கு கிடைக்கல, கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னா நம்ம பயப்படுறோம், என்னவோ ஏதோ ஒண்ணு. அப்ப எந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாம தெளிவாயிட்டோம்னா நம்ம வந்து பயப்பட தேவையில்லை, சரிங்களா? அதாவது குழந்தை பாக்கியம் எப்போ அமையும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம பதட்டப்பட தேவையில்லை. எப்படி ஒரு நோய் இது அதோட சிம்டங்கள் தெரியும் போது இது எதனால வருது, எதனால நமக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பதட்டப்பட மாட்டோம் இல்லையா? அதே போலதான் இப்ப நமக்கு வந்து ஹார்ட்டுக்கு பக்கத்துல வலி வந்துட்டாவே ஐயோ ஹார்ட் அட்டாக் சில நேரங்கள்ல வாயு தொல்லைகள்ல கூட வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம எதுவுமே தெரியாம ஒரு விஷயத்துல இருந்துடக்கூடாது. அதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவா தான் இந்த வீடியோவை நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், சரிங்களா? ஒருத்தவங்க திருமணம் ஆயிடுச்சுன்னா எப்ப கிடைக்கும்? ஒரு சிலருக்கு உடனே கிடைச்சிருது, திருமணமான அடுத்த வருஷமே இதாயிடுது. ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது, ஒரு சிலருக்கு அஞ்சு வருஷம் ஆகுது, ஒரு சிலருக்கு பத்து வருஷம் ஆகுது. சோ இந்த மாதிரி தாமதங்களும் ஏற்படுது. சோ அதற்கான காரணங்கள் என்ன அப்படி நமக்கு ஏன் தாமதமாகுது? உடனே கிடைக்கிறத பத்தி பிரச்சனை கிடையாது, இங்க தாமதமாகும் பொழுதுதான், சரிங்களா? அப்ப அது சம்பந்தமா நாம இப்ப என்ன சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சோ குழந்தை பாக்கியம் அமையும் காலம் என்ன? இப்ப நான் ஒரு படம் போட்டு அதுல தெளிவா கொடுத்திருக்கேன் பாருங்க. பொதுவா ராசி லக்னம் எப்பவுமே உயிர்காரகங்கள் போன்ற முக்கியமானதுக்கு ரெண்டுத்தையும் எடுக்கணும். லக்னத்தை தான் நம்ம எப்ப எடுப்போம், ராசியும் லக்னத்தையும் சேர்ந்து இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், எடுக்கணும். அப்ப எடுத்து என்ன அப்படின்னா, பொதுவா குழந்தைய நமக்கு கொடுக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம், சரிங்களா? ஐந்தாம் பாவகம் தான் நமக்கு குழந்தை பாக்கியம். நம்மளுடைய குழந்தை எப்படி இருக்கும், நமக்கு என்ன குழந்தை, ஆஹ் அதுக்கப்புறமா குழந்தைக்கும் நமக்கான உறவுகள், இப்படின்னு பல விஷயங்கள் இந்த ஐந்தாம் பாவகத்துலதான் இருக்குது. அது ராசி லக்னத்துக்கு எடுத்துக்கணும். சரி, இப்ப ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகத்தை முதல் இது, சரிங்களா? அடுத்தது எப்பவுமே ஒரு விஷயத்துக்கு தனிப்பட்ட ஒரே ஒருத்தது மட்டும் காரணம் என்னது காரணமாகாது. சரிங்களா? இது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்கள் சேர்ந்த ஒரு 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 தொடர்பு தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, எந்த ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னாலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் சேர்ந்து வர முடியும். சரி, இப்ப ஐந்தாம் பாவகம், அந்த வீட்டின் அதிபதி ஐந்தாம் அதிபதி குரு, இவங்க மூணு பேரும் தான் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு காரணமானவர்கள். ஐந்தாம் பாவகம், ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் அதிபதி, அதே போல குரு. குரு தான் வந்து புத்திரகாரகன் சொல்லக்கூடியது. இந்த மூணு பேருடைய அமைப்பை வைத்து தான் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்ப அமையும் அப்படின்றத நம்ம சொல்லணும். அப்படின்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, ஐந்தாம் பாவகத்தோட தொடர்பு கொண்ட தசாபுத்தியோ, ஐந்தாம் பதி ஐந்தாம் அதிபதியினுடைய இணைவோ அல்லது அவர் பார்த்த தசாபுத்தியோ அல்லது குருவின் பார்வை இணைவுல அமைந்த தசாபுத்தி அமையக்கூடிய காலங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் அமையும். சரிங்களா? சோ இப்ப ஒரு சில உதாரண ஜாதகங்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு நாம இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப நான் முதல்ல என்ன பண்ண போறேன், ஒரு ஜாதகம் போடுறேன். வழக்கம் போல ஒரு ஜாதகம் போட்டோம்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கணும்னா அந்த கட்டங்கள்ல போடுறது புரிஞ்சுக்கிறதுக்கு. சரிங்களா? ஏன்னா குழந்தை விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி திருமணமோ அதற்கு அடுத்த முக்கியமான விஷயம் நமக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம். சரி, இப்ப ஃபர்ஸ்ட் கட்டம் போடுறேன். அப்படியே லக்னத்துல சொல்றேன். மீன லக்னம், லக்னத்தில் ராகு, ரெண்டில் குரு, மூன்றில் சந்திரன், ஆறில் சூரியன், ஏழில் கேது புதன் சுக்கிரன், எட்டில் செவ்வாய், ஒன்பதில் சனி. இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகம். சரி, நம்மளுடைய இது பிரகாரம்னா ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் அதிபதி, அடுத்தது குரு. சோ இப்ப இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதி, அதாவது இந்த ஜாதகருக்கு லக்னத்தின் அடிப்படையில யாரு கொடுக்கணும்? ஐந்தாம் வீடா என்ன வருது? கடக வீடு வருது. இப்ப கடக வீட்டின் அதிபதி யாரு? சந்திரன். சரிங்களா? சந்திரன் தொடர்பான தசாபுத்தி காலங்களில் இவருக்கு என்ன ஆகும்? குழந்தை பாக்கியம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது அப்படியே பார்த்துட்டோமா? அடுத்தது ராசிக்கு ஐந்து பாருங்க, யாரு? கன்னி வீடு, அதனுடைய அதிபதி யாரு? ஐந்தாம் அதிபதி யாரு? புதன். இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னா, ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்திகள் வரும் பொழுது குழந்தை பாக்கியம் அமையும். இப்ப இதுல பாருங்க, இப்ப வந்து புதன் அங்க இருக்கிறாரு. புதனுடைய இணைஞ்ச சுக்கிரனோ அல்லது கேதுவோ வரும்பொழுது இந்த ஜாதகருக்கு என்ன ஆகும்? குழந்தை பாக்கியம் அமையும் காலமாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்ப நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்னா இன்னொரு ஜாதக கட்டம் பார்க்கணும். இப்ப ரெண்டாவது கட்டம் பார்க்கிறோம். சோ இந்த கைவரை பண்ணி லக்னத்தை வச்சு சொல்லிடுறேன். கும்ப லக்னம், ரெண்டில் ராகு, ஏழில் சூரியன், எட்டில் கேது புதன் சுக்கிரன், ஒன்பதில் செவ்வாய், பத்தில் சனி, பதினொன்னில் குரு, பன்னெண்டில் சந்திரன். இங்க ராசி பாத்தீங்கன்னா மகர ராசி, கும்ப லக்னம் இந்த அடிப்படையில இருக்கு. லக்னத்தின் அடிப்படையில பாருங்க, நீங்க என்னன்னா லக்னத்தின் அடிப்படையில மிதுன வீடு இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் வீடு லக்ன பிரகாரம் வருது. அப்ப அந்த வீட்டின் அதிபதியான புதன் இவருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆஹ் அவருக்கு அவருக்கு இருக்குது. எதுக்கு? ஐந்தாம் அதிபதிக்கு இருக்குது. சரி, அப்ப பாருங்க, குரு என்ன பண்றார்? ஐந்தாம் பாவகத்தை தொடர்பு கொள்றார். சோ அப்ப குரு ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே குரு புத்திரகாரகன், இங்க ஐந்தாம் பாவகத்தையும் வேற தொடர்பு கொள்றார். சோ இந்த அவருடைய தசாபுத்தி காலங்கள்ல வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப ராசி பிரகாரம் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடம் என்ன வருது? ரிஷப வீடு வருது. அதுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சோ அவருடைய தசாபுத்தி காலங்கள்லையும் இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் அமையும். சரிங்களா? தசாபுத்தி இல்லையா சார், இல்ல அந்தர வரைக்கும் போலாம்னா நிச்சயமா ஒரு இது வந்து பொறுத்த வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியம்னா வந்து அந்தரம் வரைக்கும் போகணும். ஆனா அந்தரம் வரைக்கும் போகணும்னா நம்மளுடைய பிறந்த தேதி நேரம் பக்காவா துல்லியமா ரொம்ப துல்லியமா இருந்தா மட்டும்தான் இருக்க முடியும். ஏற்கனவே இப்ப இருக்கக்கூடிய விழிப்புணர்வு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால எடுத்துக்கிட்டோம்னா கூட டைம்ல வந்து அவ்வளவு துல்லியமா இருக்காது. அப்படி துல்லியமா இல்லாத போது பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வித்தியாசம் வரும்போது ஆறு மாசம் ஒரு வருஷம் நமக்கு தசாபுத்தி காலங்கள்ல என்ன ஆகும்? பெரிய தசாபுத்தியா இருந்துச்சுன்னா மாறும். சோ அப்ப நம்ம தசாபுத்திய அழகா என்ன பண்ணிடலாம்? கணிச்சிடலாம். சரி, இந்த ஜாதகம். இப்போ மூன்றாவது ஜாதகம் ஒண்ணு போடுறேன் பாருங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா துலாம் லக்னம், லக்னத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார், நாலில் ராகு, ஐந்தில் சனி இருக்கிறாங்க, ஏழில் செவ்வாய் இருக்கிறாங்க, எட்டில் சந்திரன், ஒன்பதில் கேது, பத்தில் குரு, பன்னெண்டில் சூரியன் புதன். எப்படி இருக்காங்க? இப்ப இந்த ரிஷப லக்னத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஐந்துக்குரியவன் யாரு? ஆஹ் சனி. சோ அப்ப சனியோட தசாபுத்தி இது சனிக்கு இன்னொரு இது இருக்கு பாருங்க, உச்ச குருவின் பார்வை வேற இருக்குது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? சனியோட தசாபுத்தி அந்த மாதிரி காலங்கள்ல இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் அமையும். அடுத்தது ராசியின் அடிப்படையில பாத்தீங்கன்னா கன்னி வீடு வருது. கன்னியின் அதிபதி புதன், அங்கேயே அவர் ஆட்சி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம்ன்ற பல ஸ்தான பலத்தை அடைஞ்சிருக்கிறார். புதன் இங்க வந்து இவர் இந்த ஜாதகருக்கு ஆஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டிய ஆஹ் பொறுப்பு இருக்கிறது. சோ அப்ப நம்ம குழந்தை பாக்கியம் தாமதமாகுது அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ண வேணாம், பதற வேணாம். சோ இந்த தசாபுத்திக்கு அந்தரம் காலங்கள்ல நமக்கு என்னாகும், இந்த குழந்தை பாக்கியம் நிச்சயமாக அமையும். சரிங்களா? இது ஐந்தாம் ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் அதிபதி குரு, இந்த மூணு பேரும் தான் முக்கியம். ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் அதிபதி, இவ்வளவுதான் விஷயங்கள். சோ குழந்தை பாக்கியம் அமையறதுக்கு இந்த மூணு விஷயங்களை நம்ம பார்த்தா போதும். சரி, நம்ம Shivani T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடிடுவோம். வாழ்க நலமுடன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.